அறிவு வளர்ச்சியும் விகுடயோகம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே மிதுனம் பேச்சால் உயர்ந்தது திறமையால் உயர்ந்த ராசியில் இந்த ராசியை உறுதிட்டு சொல்லலாம் இப்போ குரு அதிசார பயிற்சி உங்கள் ராசியில் தான் நடக்க போகுது உங்கள் ராசியில் இருந்த குரு பகவான் கடகத்துக்கு மாறுறாரு இப்போ தான் கேள்வி வந்துருக்கு இப்போ தான் குரு பயிற்சி கேள்விப்பட்டோம் மே மாதத்தில் அதுதான் இங்கே விஷயமே மே இந்த வருஷம் மட்டும் குரு ரெண்டு பயிற்சி குரு பயிற்சி மேசத்துக்கு வந்த குரு திருப்பி கடகத்துக்கு மாறி சில காலம் பயணிக்கிறார் அக்டோபர் பதினெட்டு முதல் டிசம்பர் மூணு வரைக்கும் மீண்டும் அப்போ தான் எவரார் அப்போ ரெண்டு குரு பயிற்சி ஒரு வக்ரம் ஒரு வக்ரம் நிவர்த்தி செலவாக வேணும் அதை பற்றி கிடைக்க போகிற அற்புதங்கள் என்னென்னு பார்த்துருவோம் ரைட் முதல்ல இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நம்ம பேசப்போது பார்த்திங்கன்னா வேலை செய்யும் இடத்தில் நடக்கும் அற்புதங்கள் முதல்ல இந்த ராசிக்கு சில காலம் பார்த்திங்கன்னா வேலை செய்கிற இடத்துல இருந்த தொந்தரவுகள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை ஒன்று மூவாத்தி ஒன்று செஞ்சதுக்கு ரெப்பூட்டேஷன் இல்லை வேதனை தான் மிச்சம் ராசிக்கு ஏன்னா குரு நின்ற இடம் பால் அப்படின்னு சொல்லும்போது மிதனத்தில் குரு வந்து எல்லாத்துக்கும் நல்லது நடக்குது என் நான் சொல்கிறதெல்லாம் மற்றவங்களுக்கு பழிக்குது எனக்கு ஏன் வரல அது இந்த கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் பார்த்திங்கன்னா சண்டையும் வந்து அன்பையும் காட்டி இந்த மாதிரி நடந்தது சரி ஃபஸ்ட்டு விஷயமாக வேலை வேலை செய்கிற இடத்துல இருந்த தொந்தரவுகள் விலகுது அதில் ஒரு நல்வாய்ப்பாக வேலை தடங்கல்கள் அதாவது வேலை போயிடுமோன்றக்கிற இடத்துல ப்ரொமோஷன் வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அவ்வளோ தொந்தரத்தில் ஒரு வாய்ப்பு குரு பார்வை வந்தனால அப்படியே மாறிடுது வேலையில் மாற்றங்கள் நிறைய நடக்குதுங்க வேலை ப்ராஜெக்டாக இருக்கலாம் இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கே நான் சொல்லியிருக்கேன் சார் ப்ரெஷர் குறைய போகுது எவ்வளோ சொல்லுற எங்களுக்கெல்லாம் ப்ரெஷர் குறையுமா அப்படின்னாருங்க கவர்மெண்ட் நடத்துகிறாங்க அப்படின்னு அப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு தான் இதை ஒரு டாக்டருக்கு சொன்னேன் சார் கொஞ்சம் ப்ரெஷர்லாம் குறையிற மாதிரி இருக்குது நான் ப்ரெஷர் செக் பண்ணுறது பல பேர்த்துக்கு எனக்கு ஆயிரம் ப்ரெஷர் இருக்குன்னாரு இல்லை பிஸியஸ்ட் பர்சனாக அந்த மாதிரி இருக்குது தெசி பிஸி பிஸியாகிடுங்க சும்மா இருக்காது சும்மா இருந்தால் தலாசி இருக்கக்கூடாது அந்த மாதிரி இப்போ ராசி தத்துவத்தில் பார்த்திங்கன்னா இந்த ராசிக்கு இசை பிடிக்கும் தான் பெட் அனிமல்ஸ் ஒரு வண்டி வாகனங்கள் கற்றுக்கிறது பெண்கள்லாம் வண்டி வாகனம் கற்றுக்குவாங்க பெட் அனிமல்ஸ் சம்மந்தப்பட்டது அதோட இடம் சம்மந்தப்பட்டது வீடு சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் இதேதான் ஓடிகிட்ருக்கும் சாப்பிட்றாங்களோ இல்லையோ சாதிக்கணும் அச்சீவ் பண்ணணும் நம்மளை அவமானப்படுத்த முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு தோன்ற நேரம் பட் அதுக்கு ஒரு நேரங்காலம் காலம் இப்போ தான் வந்திருக்கு கையிருப்பு பணம் உண்டு நகை வாங்குற யோகம் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டில் குரு ரெண்டாம் இடம் குருன்னா தங்கங்க ரெண்டாம் இடம்னா வீடுங்க ரெண்டாம் இடம் பணம் அப்போ கையிருப்பு பணம் உண்டு அதன் மூலம் நகை உண்டு அப்போ இந்த விஷயம் நடக்குது அப்போ வேலை வாய்ப்பு அதில் புது மனுஷன் சக்ஸஸ் பணம் உண்டு இதில் குரு ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாலே தொடர்பு இருந்தாலே குழந்த பாக்கியம் உண்டு இந்த ராசி பார்த்திங்கன்னா அஞ்சாம் அதிபதி கேதுவின் பிடியில் இப்போ கொஞ்சம் மாட்டும் அந்த நேரத்தில் கரெக்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணால் குழந்த வாய்ப்பு வந்துடும் அது ஆமணி கடைசியிலிருந்து வரும் அப்போ ஜாதக ரீதியாக பார்த்து தான் ஐவிஎஃப் ஆ இது மாதிரி சொல்லணும் இல்லை இயற்கையாக முயற்சி பண்ணுறவங்க என்ன வைத்தியம் பார்க்கணும்னு எடுத்தவங்க இங்கிலீஷ் மெடிசன் போகக்கூடாது எப்போவுமே என்ன அப்புறம் போனாங்க ஒரு சில ஜாதக ரீதியாகவே சொல்லுவோம் உங்களுக்கு சித்தா ஆயுர்வேதம் சிட்டான் சித்தா வேறு ஆயுர்வேதம் வேறு யுனானி அக்குப்பன்சர்லே சரியாகும் எண்ணெய் வைத்தியம்னு இது மாதிரிலாம் வரும் பொதுவாக இங்கிலீஷ் மெடிசன் தான் நிறைய பேர்த்துக்கு போய் சியாட்டிக் நர்வுன்னு ஒருத்தர் பிரச்சனைக்கு வந்தார் இந்த மிதன ராசிக்காரர் லக்ன மிதனம் லக்னம் மிதனம் இருக்குது எண்ணெய் வைத்தியம் சர்ஜரி அவர் சர்ஜரியும் சார் நடக்க முடில சார் நட ஸ்டெப்பு ஏற முடியல சார் பொறுங்கள் எண்ணெய் வைத்தியம் காட்டுது லேட்டாகுன்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த மசாஜ் மாதிரி பண்ணியே ஆச்சு அந்த மாதிரி வைத்திய முறையை பார்க்கணும் இப்போ ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் குழந்தை பாகியம் ஒன்று அதை ப பிரதானமாக பாருங்கள் குரு திருமணம் சம்மந்தப்பட்டது எப்படி ஆல்ரெடி திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடந்து கன்ஃபார்ம் ஆனவங்களுக்கு ஓகே இப்போ குறிப்பாக ஆவணி மாதம் ஐப்பசி மாதம் வரைக்கும் திருமணம் சம்பந்தப்பட்டது பேச்சுவார்த்தையாகவே இருக்கணுமே தவிர உறுதி கொடுக்கக்கூடாத மிதனம் ஏன்னா ஏழுக்கு குரு இல்லையே இப்போ குரு பார்வை அங்கே இல்லாத காலகட்டத்தில் குரு ரெண்டாம் இடத்துக்கு வந்தாச்சு ஆல்ரெடி பேசிய பேச்சுவார்த்தைகளே புது முயற்சிகள் பார்க்கணும்னா ஜாதகம் லக்னம் அந்த ரீதியாக பார்த்தா தான் ஓகே நீங்கள் பண்ணலாம் கோச்சார சந்திரன் அடிப்படையில் திருமணம் சம்பந்தப்பட்டது வெயிட் பண்ணுங்கள் இப்போ பேச்சுவார்த்தை ஏதாவது பேசுனா சார் சேம் கம்யூனிட்டி சப் கேஸ்ட் மாறுது இல்லை பொண்ணுக்கு கொஞ்சம் வயசு ஜாஸ்தி இப்படி வந்து நிற்கும் பையன் பொண்ணுக்கு சிறு ஏற்றத்தாழ்வுகள் சம்பள ரீதியாக சொத்து ரீதியாக இந்த மாதிரி முடிகிற வரணுன்னு தான் இப்போ முடியும் இப்போ அந்த காலகட்டம் இப்படி வந்திருக்கு பாருங்கள் ஏன்னா குரு அதிசாரமாக வந்தனால இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும் அதை பார்க்கலாம் ரைட் இப்போ திருமணம் உண்டு திருமணம் பார்க்கும்போது பொதுவாக ஜாதகம் நல்லா நல்லா பார்க்கணுங்க எல்லாம் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது ஏன்னா எல்லோரும் ஆறாம் வட்டை வலுப்படுத்த ஆரம்பித்தாச்சு ஆறாம் இடம்னா ஏழுக்கு விரையும் திருமணத்துக்கு விரையும் தான் ஆறாம் ஆகும் ஆரம்பம் வந்தால் வேலை வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு எல்லோரும் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்றாங்க தவறில்ல அப்போ என்னென்னா ஜாதகம் பொருத்தம் பார்க்கும்போது அதுக்கு பரிகாரம் பண்ணணும் அது மாதிரி பண்ணிட்டு பண்ண வேண்டிய காலகட்டம் இருந்தால் நிச்சயமாக ஜெயிச்சிடும் தாய் தந்தையின் உடல்நிலை நல்லாகிற காலகட்டம் அதை பற்றி பேசுவோம் அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம் பிரசன்னம் வாஸ்து நியூமராலஜி பார்க்குன்னா கேள்விக்கிற எங்களுக்கு தொடர்பு கிளங்க ஏதாவது கேள்விகள் சந்தைங்கன்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் இப்போ ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா ஒன்று மாற்றி ஒன்று மருத்துவ செலவு இந்த மெடிசனும் மிதனமும் சொல்லலாம் ஒன்று இவங்களுக்கு பண்ணாங்க இல்லை அப்பா அம்மாவுக்கு இல்லை இவங்க குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகள் அல்லது மருந்த மாத்திரையும் இது ரெண்டையும் பிரிக்கவே இல்லை திருப்பி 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 பாதி டாக்டர் ஆகிட்டாங்க பாதி ஃபார்மசிஸ்ட் ஆகிட்டாங்க இந்த மாதிரி இந்த மருந்து இது இப்போ ரீசெண்டாக கண் தொந்தரவு வேறு வந்து போனது பாடி ஹீட் ஆனது ஒரு சிலர் கொண்டு வந்திருக்கோம் ஸ்கின் ரேஷஸ் மாதிரி வந்தது இன்டைஜன் வந்தது அப்போ இதில் ஏதோ ஒன்று ஒருத்தருக்கு வந்தாச்சு இப்போ ஃபஸ்ட்டு ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ் ஆகுது உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் கொஞ்சம் தேவை கொஞ்சம் நடக்கணும் இந்த ராசிக்கு வாக்கிங் போகிறது நடக்கிறது உணவு சம்மந்தப்பட்டது இரவு நேரம் உணவை தவிர்ப்பது இந்த மாதிரி ஒரு சிலது பார்த்துக்காங்க செட் ஆயிரும் இதுதான் ஃபஸ்ட் இந்த ராசிக்கு ஒரு சூட்சமும் இப்போ பார்க்குது என்னென்னா குரு உங்கள் ராசிக்கு ஆறு எட்டாம் இடத்தை பார்க்குது மற்றும் பத்தாம் இடம் எட்டாம் இடம்தான் பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் பாவம் அங்கே எட்டாம் இடம்ங்கிறது நம்ம வயிறு சம்மந்தப்பட்டதில் இந்த யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட சொல்வோம் புதையல் சம்மந்தப்பட்ட சொல்வோம் பெண்கள் யூட்ரஸ் புதையல் ஜென்ஸ்னால் இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்களே ஒரு சில டயாலிசிஸ் போனவங்க கூட மீண்டு வர வாய்ப்பு உண்டு கேன்சர் வகை போன அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் ஏன்னா எட்டாம் இடம் ஆயில்ஸ் தானுமே அப்போ ஆயில் அதிகரிச்சிருந்தே அப்போ ஆயில் அதிகரிக்கிறனால இறக்கும் தருவாயில் இருக்குதுன்னு ட்ரீட்மெண்ட் பார்த்தா ஆக வாய்ப்புண்டு பட் பெரிய செலவு பண்ணுறவங்க ஜாதகம் மற்றது பார்த்துக்காங்க பட் கோச்சார ரீதியாக ஆயுள் பாவம் அதிகரிக்கும் நிலை வந்தாச்சு ஒரு சக்சஸ்ஸான காலகட்டங்கள் தான் இன்னொரு விஷயம் எட்டு மற்றும் பத்தாம் அதிபதியே இவர் தான் எட்டு ஏன்னா எட்டாம் அதி பத்தில் இருக்கேன் எட்டு பத்து தொடர்பு வந்துச்சுனாலும் என்னென்னாங்க வேலை செய்கிற இடத்துலையோ பிஸ்னஸ்லேயோ எதிரிகள் தான் எதிரிகள் வம்பு வழக்கில் தான் அது உங்களுக்கு சாதகமாகிடும் நீங்கள் முயற்சி சம்பந்தப்பட்ட சக்ஸஸ் ஆகிரும் இப்போ தான் இந்த புதுசாக ஒரு விஷயம் வந்துருக்கு கோயில் சம்மந்தப்பட்டதுக்கு பணம் கொடுக்குற மாதிரி நிர்வாகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு தலைமை பொறுப்பு மாதிரியில் வர ஆரம்பிச்சிருச்சு அப்போ இது பெட்டராக இருக்கும் இந்த வேலையில் இந்த ராசி பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி மாற்றினது இப்போதானே வெளியே போயிருக்கேன் அந்த ஒரு சில புது வேலையில் ஒரு திருத்தம் ஏற்படுது இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஒரு மாற்றங்கள் ஒரு சில விஷயங்கள் சொன்னேன் இல்லையா அதை கொஞ்சம் கவனிப்பாக வேகப்படுத்தணும் மாணவர்களுக்கு எப்படி இருக்குது பார்ப்போம் அதுவாக மாணவர்களுக்கு கோல்டன் டைம் உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதி சூரியனோட பயணிக்கிறார் இந்த கேதுவன் கொஞ்சம் இதெல்லாம் அதுவும் மாறிடுது இப்போ வளர்ச்சி வெற்றியாக இருக்கும் கல்வி நல்ல மேன்மையாக இருக்கும் நல்ல சிந்தனை நல்ல ஆசிரியர் இணக்கமாக இருக்கிறது உங்களுக்கு படிப்பு புரியலாம் கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் ஆபத்துக்கு உதவுற மாதிரி அந்த மாதிரி இருக்கக்கூடியது இந்த நேரம் கோல்டன் டைமாக மாணவர்கள் உண்டு குலதெய்வ அருள் நிச்சயமாக ஒரு மேன்மை பொருந்தியதாக வருகிற காலகட்டம் ஓவரால் இந்த ராசிக்கு பெட்ரு இப்போ எது தான் கவனம் இருக்கணும் ஃபஸ்ட் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான் உங்கள் மொபைல் மொபைல் சம்மந்தப்பட்டது கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது அண்டை வீட்டாருடன் சொல்லுகிற சீக்கிரட் சம்மந்தப்பட்டது உங்கள் தகவல் உங்கள் சீக்கிரட்டாக உங்கள் வளர்ச்சியை வேகமாக சொல்ல வேண்டாம் ஏன்னா உங்கள் ராசியில் மூன்றாம் இடத்துல கேது ஒன்பதில் ராகு அப்போ உங்களை பற்றி தகவல்கள் வெளியே போகும்பொழுது தவறாகவோ இதாக வரும் அப்போ அந்த மாதிரி விஷயம் சீக்கிரத்தை மட்டும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்க ஜாமீன் கேளுத்துக்கள் கொஞ்சம் காலகட்டம் போடாமல் இருங்க இப்போ என்ன வழிபாடு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வழிபாடு பண்ணால் ஜெயிச்சிருவானா மேன்மை பயந்துருவேணா வேறு எதுவுமே இல்லை உங்களுக்கு நீ கும்பிட வேண்டியது லக்ஷ்மி வழிபாடு அலங்காரமுள்ள பெண் தெய்வ வழிபாடு பண்ணால் போதும் இல்லை குழந்தை வடிவத்தில் இருக்கிற பெண் தெய்வ வழிபாடு எங்கே இருக்குதுன்னு பாருங்கள் பெரிய பெரிய கோயில்கள்லாம் போங்க வீட்டு அருகில் எதா இருக்கா அந்த கோயில் ஒரு டைம் போயிட்டு வாங்களே அதிசார குரு மிகுந்த யோகத்தை கொடுத்துருவார் நிறைய பேத்துக்கு நான் இந்த ராசிக்கு தான் குழந்தையும் தெய்வம் ஒரு நாள் கொடுத்துருக்கேன்னா மாசாணி அம்மன் கோயில் கொடுத்துருக்கேன் அங்கே தான் குழந்தையும் இருக்கும் பெண் தெய்வம் குழந்தை ரெண்டுமே காம்பினேஷன் மாசாணி அம்மன் இங்கே வர மிதுனமே மாசாணியை மாசி மாதத்தை ஆணி மாதத்தை கொடுக்கறது மாசாணி அம்மன் தெய்வத்தை கொடுத்து சக்ஸஸ் ஆனது நிறைய பேர் உங்களுக்கு அந்த தெய்வம் யோகமாக இருக்கும் சரி கேள்விகள் சந்தைங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா எங்களுக்கு தொடர்பு கொடுங்க அனைவருக்கும் வணக்கம் வாழ்த்துக்கள்